வணக்கம். திருவெண்ணெய்நல்லூர் அருகே உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரசூரில் ராதாத்ரி நேத்ராலயா கண் மருத்துவமனை மற்றும் கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்டம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. முகாமை கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட செயலாளரும், உளுந்தூர்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இரா. குமரகுரு குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் ராதாத்ரி நேத்ராலயா கண் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கண் பரிசோதனைகளை செய்தனர். அப்போது மருத்துவ குழுவினரால் பரிசோதனை செய்யப்பட்ட பொதுமக்களுக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் இரா. குமரகுரு கண்ணாடி அணிவித்து சிறப்பித்தார். மேலும் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர் ஏகாம்பரம், மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்கியராஜ், மாவட்ட பாசறை தலைவர் வெங்கடாஜலபதி, ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன், மாவட்ட மாணவரணி துணைத் தலைவர் ராமசாமி, ஒன்றிய IT wing செயலாளர் ஹரிராமன், ஒன்றிய கலைப்பிரிவு செயலாளர் அம்பலவாணன் மற்றும் கிளை செயலாளர்கள் செந்தில்குமார், வெங்கடேசன், கணேசன், சேகர் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.